பொது மேடைகளில் இந்திய சுதந்திர வரலாற்றில் முஸ்லீம்களின் பங்கை பற்றி பேசும்போது ஒருவர் நபிமார்களின் வரலாறு தரும் படிப்பினைகளை பற்றிய திருக்குரான் வசனங்களை மேற்கோள் காட்டுகிறார். இது சரியா? அல்லாஹ் குரானில் கூறும் வரலாறுகளும் ஏனைய வரலாறுகளும் ஒன்றாகிவிடுமா? இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி தாஹிர் ஹுசேன் என்பவர் திருச்சியிலேருந்து கேட்குறார். இது கொஞ்சம் பேர்கிட்ட இருக்குது. நிறைய பேச்சாளர்கள்ட்ட அவங்க அரசியல் விஷயம் மற்ற விஷயங்கள் பேசுகிறாங்கன்னு வைங்க, அதை பேசுகிறாங்கன்னா அதைத்தான் அவங்க பேசணும். மார்க்கத்தோடு தொடர்புபடுத்துகிறதா இருந்தால் மார்க்கத்தோடு அதுக்கு தொடர்பு இருக்கணும். இப்போ வந்து சுதந்திர போராட்டத்துக்காக மக்கள் பாடுபட்டாங்கன்னு வருதுல்ல, அதை பேசும்போது நபிமார்கள் எப்படி அன்றைக்கு பட்டார்களோ, ஃபிரௌனை எதிர்த்தார்களோ, அது என்ன அதுக்காக பண்ணாங்க? நபிமார்கள் எதிர்த்த பிரச்சாரத்தோடு இந்த போராட்டத்தை ஒப்பிடலாமா? அவங்க ஆகிரத்துக்காக போராடினா, அவங்களுடைய போராட்டம்லாம் என்னது? ஆகிரத்தில் வெற்றி பெறுவதற்காக போராடினார்கள். இங்கே உள்ள சுதந்திர போராட்டம் பண்ணார்கள் அப்படிங்கிறலாம் அந்த துன்யாவில் நம்மளை ஒருத்தன் அடிமைப்படுத்திட்டான் மீட்பதற்காக செஞ்ச ஒரு விஷயந்தானே தவிர அதில் ஈடுபட்ட முக்கால்வாசி பேருக்கு மார்க்கம் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு அமலுக்கும் வந்து மார்க்கம் இருந்தால் தான் அல்லாட்ட கூலி கிடைக்கும். சுதந்திர போராட்டத்தில் இருந்த தியாகிகள்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து மார்க்க ரீதியான ஈடுபாடுகள் இருந்துச்சான்னா அதிகமான பேர்கிட்ட மார்க்க ரீதியான ஈடுபாடுலாம் கிடையாது. அப்போ அதுக்கு தலைமை தாங்கி நடத்துகிற ஜின்னா எல்லாம் இருந்தாருன்னா அவர் தாடி கூட வச்சிருக்க மாட்டார். என்ன சொல்கிறேன், அவரும் சுதந்திர போராட்ட வீரர் தானே, பிரிக்கப்படாத இந்தியாவில் அந்த மாதிரியானவர்கள்லாம் தான் இருந்தாங்க. சில பேர் ஒழுங்கான ஆட்களும் இருந்தாங்க. அதனால் அவங்க செஞ்ச தியாகங்கள் போராட்டங்களை வந்து இங்கே நம்மளை இருட்டடிப்பு செய்கிற காரணத்தினால் அதை எடுத்து சொல்லுங்கள். அதை கொண்டாந்து நபிமார்களுடைய தியாகம் சஹாபாக்களுடைய தியாகத்தையெல்லாம் கம்பேர் பண்ணி எப்படி சஹாபாக்கள் இப்படி தாங்கி கொண்டார்களோ அப்படின்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னு சொன்னால் அது வந்து அந்த இஸ்லாமிய வரலாறு இந்த மாதிரி ஆயிரும். ஓ இப்படியா, இதான விஷயம், அப்போ இந்த மாதிரி உலகத்தில் ஒரு விஷயத்துக்கு தான் அவங்களும் போராடினாங்கன்னு அர்த்தம் செஞ்சுக்கிடுவாங்க. அப்படி பேசுகிறாங்க நிறைய பேர் பேச்சு கவர்ச்சிக்காக வேண்டி. நீ உனக்கு அந்த தலைப்பு கொடுத்து அதை மட்டும் பேசி தொலைஞ்சிட்டு போக வேண்டியதானே, அதுக்கு ஏன் வந்து நபிமார்கள் வரலாறெல்லாம் போட்டு இழுத்தீங்கன்னா அதுக்கு சம்மந்தம் இருக்கணும், அதே மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கொண்டாந்து சொல்ல முடியும். நபிமார்களுடைய பிரச்சாரங்களையும் அவங்களுடைய போர்களையும் நீங்கள் எதுக்கு எடுத்து காட்டுவதாக இருந்தாலும் அது இக்காமத்து தீன், தீனை நிலைநாட்டுவதற்காக இருந்தால் மட்டும் கம்பேர் பண்ணி பேசுங்க. தீனை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நீங்கள் அதே மாதிரி பாடுபட்டு இருந்தால் இந்த மாதிரி பாடுபடுறோம், நபிமார்கள் எப்படி பாடுபட்டார்கள் அப்படி பாடுபடுறோம்னு தீனுக்காக செஞ்சு செய்யுங்க. இதெல்லாம் துன்யாவுடைய விஷயத்துக்கு நம்ம செய்யணும், அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம், அது ஒரு விஷயம். அனுமதிக்கப்பட்டதுங்கிற அடிப்படையில் துன்யாவுடைய ஒரு நன்மைக்காக வேண்டி நம்ம போராடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குங்கிறது அடிப்படையில் சொல்லலாமே தவிர அதை வந்து நெஞ்சிடக்கூடாது, அப்படியே ஒப்பிட்டு நபிமார்களோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது. அதே நேரத்தில் சில விஷயங்கள் வந்து துன்யாவுக்காகவும் சிலது அவங்க போராடி இருப்பாங்க. பிற இஸ்ராயல் மக்களை எங்கள் விடுவித்து விடு என்று மூசா நபி கேட்டார்கள், அந்த மாதிரி எங்களுக்கு விடுதலை அப்படி சொல்கிறோன்னா அது துன்யாவுடைய விஷயம். இப்போ துன்யாவோட விஷயத்தை கம்பேர் பண்ணுறதா இருந்தால் துன்யா சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து கம்பேர் பண்ணணுமே தவிர அது தௌஹீதுக்காக வேண்டி தீனுல் இஸ்லாத்துக்காக வேண்டி செஞ்ச போர்களையும் போராட்டங்களையும் கொண்டு வந்து இந்த போராட்டத்தோடு என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணவே கூடாது. யார் செஞ்சாலும் தப்பு தான் அது.